بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, புகழனைத்தும் அல்லாஹ்வுக்குரியது. அவனுடைய உதவியினால் இன்றைய பாடத்தை நான் ஆரம்பிச்சுகின்றேன். இன்றைய பாட தலைப்பாக ஹுக்முல் ஹிதான் ஃபி ஹக் ரிஜால் வனிசா, ஆண்கள் பெண்களுடைய உரிமையிலே கடமையிலே ஹிதான் சுன்னத் செய்வது சட்டம் என்ன, விருத்த சேதனம் செய்வதனுடைய சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக இந்த மசலாவிலே உலமாக்களுக்கு மத்தியிலே முரண்பட்ட கருத்துக்கள் இருந்த போதிலும் மிக சரியான கருத்து அன்னல் ஹிதான வாஜிபுன் ஃபி ஹக் ரிஜால், ஆண்களுடைய உரிமையிலே ஹிதான் ஹத்தனா செய்வது கட்டாயம் வாஜிப். அதிலே ஒரு நலன் ஒன்று இருக்கிறது. தொழுகையுடைய நிபந்தனைகள் என்றும் ஒரு நிபந்தனை என்பால் அது மீள்கிறது. வஹிய தஹார் அசுத்தம். ஏனென்றால் அந்த மர்ம உறுப்பின் முற்பகுதி குல்ஃபான் சொல்லக்கூடிய அந்த பகுதி எடுக்கப்படாமல் இருந்தால், அப்படியே இருந்தால் அதில் அசுத்தங்கள் ஒன்று செல்வதற்கு காரணமாக அமைந்துவிடும். அதனால்தான் ஆண்களை பொறுத்தவரையில் அது கட்டாயமாக நீக்கப்பட வேண்டும். தொழுகையின் நிபந்தனை சுத்தம் என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. பெண்ணை பொறுத்தவரையில் ஹத்னா செய்வது லஜிப் அலைஹா, அவள் மீது கடமையாகாது. ஆனால் அவளுடைய ஷஹவானியத்தை, இச்சையை குறைத்து கொள்வதற்காக வேண்டி செய்வது மார்க்கத்திலே விரும்பத்தக்கது என்ற வகையில் ஹதீஸிலும் வந்திருக்கிறது. இதத்தக்கல் ஹிதான் அல் ஹிதான, ஹத்தனா செய்யப்பட்ட இடம் ஹத்தனா செய்யப்பட்ட இடத்தை சந்தித்தால், ஆண்குறி பெண்குறி ஹத்தனா செய்யப்பட்ட பெண்குறியை சந்தித்தால் குளிப்பு வாஜிபாகிடும். ஆகவே அன்று நடைமுறையில் இருந்திருக்கிறது. பெண்களும் ஹத்தனா செய்வது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அது பெண்களுக்கு செய்யப்படுகின்ற ஹத்தனா மிக இரகசியமாக, அது பெரியதொரு வேலை அல்ல, சின்னொரு வேலை. அது சம்பந்தமாக அது செய்யக்கூடிய பெண்களுக்கு நன்றாக தெரியும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆண்கள் ஹத்தனா செய்வது வாஜிபன்னு சொல்வதற்கு நிறைய பல ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அமரமன் அஸ்லம ஹத்தத்தின, இஸ்லாத்தை தழுவியவர்கள் ஹத்தனா செய்வதற்கு நபிகளார் ஏவி இருக்கின்றார்கள். ஆகவே ஏவினார்கள் என்ற அம்ருடைய ஏவலின் அடிப்படையாகிறது வாஜிபா இருக்கும். அந்த வகையிலே ஹத்தனா செய்து கொள்வது கட்டாயமாகும். மற்றது இரண்டாவது காரணம் சொல்லலாம். அது முஸ்லீம்களையும் நசாராக்கள் கிறிஸ்தவர்களையும் பிரிக்கக்கூடிய ஓர் அடையாளமாக இருக்கின்றது. போர்க்களங்களிலே பலர் மரணித்திருப்பார்கள், அவர்களை பிரித்தறிய முடியாமல் இருக்கும். அப்பொழுது ஹத்னா செய்யப்பட்டவர்கள் பார்த்து முஸ்லீம்கள் என்று தேர்வு செய்து அவருடைய ஜனாசாக்கள் எடுக்கப்படுகின்ற ஓர் வளம் இருக்கிறது. அந்த வகையில் தான் காஃபிருக்கும் முஸ்லீமுக்கும் மத்தியிலே பிரிப்பது கடமை என்பதற்காக வேண்டி ஹத்னா செய்வது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் குஃபார்களுக்கு ஒப்பாகுவது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யாராவது ஒரு சமூகத்தினருக்கு ஒப்பானால் அவன் அவர்களின் உள்ளவன் என்ற வகையில் நசாராக்கள் ஹத்னா செய்வதில்லை. ஆகவே அவர்களுக்கு மாற்றமாக முஸ்லீம்கள் ஹத்னா செய்வது வாஜிபாகும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.